வெக்காளி அம்மன் திருக்கோவில் உறையூர் திருச்சி. வெக்காளி அம்மன் கோயில் துர்கா தேவியின் வடிவமான வெக்காளி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளியில் உள்ள உறையூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. தெய்வம் உயர்ந்த சக்தி, ஞானம், நல்லிணக்கம் மற்றும் அமைதியின் உருவமாக கருதப்படுகிறது. சன்னதிக்குள் நுழைந்தவுடனேயே வெக்காளி அம்மனின் சொர்க்க சக்தி புலப்படும். தேவியை பின்தொடரும் மக்கள் அவளுடைய கம்பீரமான கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்யவும், ஆசீர்வாதங்களை கேட்கவும், அவள் தங்களுக்கு வழங்கிய எல்லாவற்றிற்கும் நன்றி தெரிவிக்கவும் வருகிறார்கள். அம்மன் சன்னதியானது தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட அற்புதமான தேருடன் ஒரு அற்புதமான அமைப்பாகும். ஒருவர் தங்கள் விருப்பங்களை ஒரு காகிதத்தில் எழுதி ஒரு பெட்டியில் வைக்கலாம். தங்களின் ஆசைகள் நிறைவேறியதாகவும், வெக்காளி அம்மனின் தெய்வீக சக்தி நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாகவும் பலர் தெரிவிக்கின்றனர். சோழர் காலத்திலிருந்தே வெக்காளி அம்மன் கோயில் இப்பகுதியில் இருந்ததாக அறியப்படுகிறது. வெக்காளி அம்மன் சமூகத்தின் பாதுகாவலர் என்று நம்பும் பக்தர்களுக்கு இக்கோயில் மத முக்கியத்துவம் வாய்ந்தது. கட்டுப்பாடான எண்ணங்களுக்கு சவால் விடுவதற்கான வழிகளைத் தொடர்ந்து தேடுபவர்கள் ஒரு முறையாவது இந்த ஆலயத்தை நிறுத்த வேண்டும். இடம்: வெக்காளியம்மன் கோவில் தெரு, உறையூர், திருச்சிராப்பள்ளி, தமிழ்நாடு. நேரம்: ஐந்து மணி காலை முதல் ஒன்பது மணி வரை. பார்வையிட சிறந்த நேரம். நாள் முழுவதும் வானிலை அழகாக இருக்கும் அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான காலகட்டம்தான் பார்வையிட சிறந்த நேரம். கூடுதலாக, இந்த மாதங்கள் முழுவதும் பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய சில குறிப்பிடத்தக்க திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. எப்படி செல்வது? உறையூர் கிராமத்திற்குள் வெக்காளி அம்மன் கோயிலுக்கு செல்லும் சிறந்த சாலை இணைப்புகள் உள்ளன. கிராமத்தின் வழியாக பேருந்துகள் அடிக்கடி செல்கின்றன. கூடுதல் வசதிக்காக பார்வையாளர்கள் வடகரை தெருவில் இருந்து கோயிலுக்கு செல்ல டாக்சிகளை பயன்படுத்தலாம்.